நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அழகர் வந்து தர்மலிங்கத்தை பற்றி உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு. அவர் அடி வெளுத்து வாங்கிட்டு ஆண்டாளுக்கிட்ட வந்து அந்த உண்மையை வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து தர்மலிங்கத்தை வந்து ரோட்டில் வச்சு அடிச்சிடுறாரு. அவர் வந்து நீ என்ன பண்ணாலும் என் மகன் நம்ப மாட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்கல்ல. உடனே நம்ம அழகர் வந்து ஒரு முடிவு எடுக்காங்க. உன் மகளையும் உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாத்தையுமே வந்து நான் நம்ப வச்சு அவங்களே உன்னை அடித்து வீட்டை விட்டு வெளியில் துரத்தி அந்த அளவுக்கு உன்னை அவமானப்படுத்துகிற அளவுக்கு நான் காட்டலை, நான் அழகர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. என்னப்பா ஆச்சு, ஆதி எங்கே போனாங்க, அவங்க அம்மா எங்கே போனாங்க, ஏதாவது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு லட்சுமி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை அத்தை, எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் மட்டும் உங்கள் புருஷனை மட்டும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஆண்டாள் வந்து வந்துடுறாங்க. டேய் என்னடா இப்போ ஆதி போனதுக்கு காரணம் என் புருஷன், சாரி எங்கள் அப்பா தான் அப்படிங்கிற மாதிரி நீ சொல்ல போறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ அன்புனாலும் நம்பலனாலும் அதாண்டி நெசம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா சொல்கிற, எப்போ பார்த்தாலுமே எங்கள் அப்பா மேலே பழியை தூக்கி போட்டுக்கிட்டே இருக்க, எங்கள் அப்பா எதுவும் சொல்லலைன்னா உனக்கு தூக்கமே வராதுல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் உங்கள் அப்பா தாண்டி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. எங்கள் அப்பா என்ன பண்ணார் சொல்லு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே நடக்கிற எல்லா பிரச்சனைக்குமே காரணம் அவன் தாண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது எல்லா பிரச்சனைக்குமே காரணம் அவர் தானா? டேய் அவர் வந்து இப்போ திருந்தி நல்லவராக இருக்காரா, ஃபஸ்ட்டு வேணால் உன்னை பிடிக்காமல் இருந்துச்சு ஏதாவது பண்ணியிருப்பார், ஆனால் இப்போ வந்து அவர் உன்னை ஏற்றுக்கிட்டு நல்லா தான்டா இருக்கார். அப்படி இருக்கும்போது அவரையே ஏன்டா சொல்லிக்கிட்டு இருக்க, நீ சங்கர் கூட சேர்ந்ததுலேருந்து சரியே இல்லை, அந்த சங்கர் தான் உன்னை வந்து இப்படி மாற்றி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை காலண்டி அவரை நம்பிக்கிட்டே இருப்ப, எல்லாத்துக்கும் காரணம் அவன் தாண்டி, இந்த வீட்டில் வந்த பிரச்சனை, பாரதி வீட்டில் வந்த பிரச்சனை, சாரதா இங்கே வந்தது, கருவை கலைக்க போனப்போ போட்டு கொடுத்தது, குழந்தையை கடத்த சொன்னது எல்லாமே அவர் தாண்டி. நான் சொன்னால் நம்புவியா நம்ப மாட்டியான்னு கூட எனக்கு தெரியாது, உன்னைய கத்தி வச்சு குத்த வச்சது காரணமே அவர் தாண்டி, எல்லாத்துக்குமே காரணம் உங்கள் அப்பா தாண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லி கத்துறாங்க. டேய் இன்னும் எத்தனை பழியடா எங்கள் அப்பா மேலே தூக்கி போட போகிற, இன்னும் சொல்லு, எல்லாத்தையுமே எங்கள் அப்பா மேலே தூக்கி போடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தா பாட்டியும் நம்ம லட்சுமி வந்து நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. என்னது தர்மலிங்கமா, அவனா இப்படியெல்லாம் பண்ணான் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. பாட்டி என்ன பாட்டி, அவன் தான் மூளை குழம்பி போய் என்னது சொல்லிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நீ என்ன அப்படியான்னு கேட்டுக்கிட்டு இருக்க, அப்போனா நீ வந்து உன் பையன் நம்புறியா, உன் பையன் மேலேயே உனக்கு டவுட் வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏய் அவன் பண்ணாலும் பண்ணுற ஆளு தாண்டி, நான் தான் ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல அவனோட நடவடிக்கையெல்லாம் சரியில்லை, அவன் மேலே ஒரு கண்ணு வைக்கணும்னு சொல்லிட்டு பாத்தியா இப்போ எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான் இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி நீ வேணால் சொல்லிக்கிட்டு இரு, நான்லாம் நம்ப மாட்டேன், எங்கள் அப்பா இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ நம்பாமே இருடி, இந்த நம்பிக்கை தான் அவனை எல்லா தப்பும் தூண்டுறதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு, கூடிய சீக்கிரம் பாரு அவனோட முகத்தெரிய வெளியில் கிழிச்சு அவனை துண்டை காணும் துணியை காணும் சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு நடு தெருவில் ஓட வைக்கிறனா இல்லையான்னு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் உனக்கு அப்படி என்னடா எங்கள் அப்பா மேலே கோவம், உன்னை என்னையும் சேர்த்தாடா வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆமாம் கிழிக்கான், சேர்த்து வைக்கிற மாதிரி சேர்த்து வச்சுட்டு அவன் பின்னாடி என்னென்ன வேலைலாம் பார்த்துருக்கான்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் உனக்கு தெரிய வரும்டி, அப்போ நீ பார்ப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல அழகர் வந்து கோவப்பட்டு பேசிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.